திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. திருடாதே பாப்பா திருடாதே. என்ன அத்தைக்கு சத்தத்தையே காணோம், பின்னாடி தானே வந்தாவ? எத்தை என்ன இவ்வளவு மெதுவா நடந்து வரையா? கொஞ்சம் ஸ்பீடா தான் நடந்து வந்தா என்னையா? வயசான காலத்துல நடக்கவே முடியும். உனக்கு என்ன, நீ இளமையா இருக்க, வேகமா நடந்து போயிருவ. நான் உன் வயசுல இருக்கும் போதெல்லாம் உன்னை விட வேகமா நடப்பேன் தெரியுமா? எப்பவும் வீட்டுக்குள்ள சோபால காலை நீட்டி போட்டுட்டு இருந்து டிவியை மட்டும் பார்த்துட்டு இருக்காம இப்படி வெளி உலகத்துக்கு வந்து கொஞ்ச தூரம் நடந்து எடுத்து தெரிஞ்சாதான் கொஞ்ச நாள் உயிர் வாழ முடியாது. ஆமா மருமலை, நீ சொல்லதான் சரிதான். அதனால தானே இந்த வயசான காலத்திலயும் உன் கூட இப்படி நடந்து வந்துட்டு இருக்கேன். சரி சரி, வீட்டுக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் தான், வேகமா நடந்து வாங்க போயிடலாம். நீ போ மருமலை, நான் பின்னாடியே மெதுவா நடந்து வாரேன். சரிங்கத்தை வாங்க போவோம். மருமலை, இது அந்த உஷா வீடு தானே? ஆமாத்தை, உஷாக்கா வீடே தான் இது. அவ நிறைய கோழி வளர்க்காளோ, கோழியெல்லாம் மேய்ஞ்சிட்டு நிக்குவ. பரவாயில்லையே, உஷா வீட்டு கோழியும் கொழு கொழுன்னு தான் இருக்கு, நல்ல தீனி போடுவா போல. எத்தே கோழியை மட்டும் தானே நீங்க பாத்தீங்க, கோழி சுத்தி என்ன கிடக்குன்னு பாருங்க. இப்பதான் ஃப்ரெஷ்ஷா முட்டை போட்டிருக்குன்னு நினைக்கேன். அட ஆமா மருமலை, சுட சுட முட்டையை எடுத்துட்டு போய் சுட சுட ஆம்லேட் போட்டா எவ்வளவு அழகா இருக்கும். ரொம்ப சூப்பரா இருக்கத்தே. மருமலை, அதான் சூப்பரா இருக்குன்னு தெரியும்ல. வீட்லயும் ஆள் இல்ல, வீடு பூட்டி தான் கிடக்கு. சுத்தி முத்தும் ஒருத்தரையும் காணல. ஏன் பாத்துக்கிட்டே நிக்க? டக்குன்னு எல்லா முட்டையும் பறக்கி பாக்கெட்ல போடு, எடுத்துட்டு போய் சுட சுட ஆம்லேட்டை போட்டு சாப்பிடுவோம். எத்தே நான் எடுக்கேன், யாராவது வாராவலானி மட்டும் பாத்துக்கிடுங்க. சரி மருமலை, சீக்கிரம் எடு, நான் பாத்துக்கிறேன். என்ன மருமலை முட்டை எடுக்காம என்னத்தை பாத்துட்டு இருக்காங்க? இல்லத்தை, கோழி மூணு தான் நிக்கும், முட்டை நாலு கிடக்கு, அதான் பாத்துட்டு இருக்கேன். என்ன மருமலை நீ, யாராவது வந்துட போறாவ, சீக்கிரம் முட்டை எடு. முட்டை எடுக்க போன இடத்துல இந்த ஆராய்ச்சியில உனக்கு எதுக்கு? முட்டை எடுத்தமா கொண்டு போய் ஆம்லேட்டை போட்டு சாப்பிட்டமானு இருக்கணும். சீக்கிரம் எடுத்துட்டு வா. ஆ சரிங்கத்தை, எடுத்துட்டு வாரேன். எத்தே எல்லா முட்டையும் எடுத்துக்கிட்டேன். மொத்தம் எட்டு முட்டை கிடைச்சிருக்கு. இன்னைக்கு நமக்கு சரியான வேட்டை தான். எல்லாத்தையும் பாக்கெட்ல பத்திரமா வச்சிருக்கேன். வாங்க சீக்கிரம் வீட்டுக்கு போய் ஆம்லேட்டை போட்டு சாப்பிடுவோம். சரி சரி, சத்தம் போடாத, யாராவது வந்துட போறாவ. முட்டையை பார்த்து பத்திரமா எடுத்துட்டு வா. சரிங்கத்தே, நான் பார்த்து பத்திரமா தான் கொண்டு வருவேன், நீங்க வேகமா நடங்க. நல்ல வேளத்தை முட்டை எடுத்ததை யாரும் பார்க்கல. ஆமா ஆமா, முட்டை முட்டை நீ சத்தம் போடாத, யாராவது கேட்டுற போறாவ. ஐயோ இவளா இப்ப பார்த்து இந்த முட்டைச்சி வராள. என்ன சாந்தா, மாமியார மருமகளும் ஜோடி போட்டுட்டு எங்க போயிட்டு வாரிய? அது ஒண்ணும் இல்ல முட்டச்சி, வயசான காலத்துல வீட்லயே உட்காந்துருக்காம கொஞ்சம் தூரம் நடந்தா உடம்புக்கு நல்லதுன்னு மருமக சொன்னா. சரி கொஞ்சம் தூரம் நடந்துட்டு வருவோமேனு மருமக கூட நடந்துட்டு வரேன். ஓ அப்படியா? சின்ன பொண்ணு எதுக்கு பாக்கெட்லயே கை வச்சிட்டு இருக்கா? பாக்கெட்ல அப்படி என்னதான் வச்சிருக்கா? குருட்டு கிழவிக்கு இதெல்லாம் நல்லா கண்ணு தெரியும். என்ன சின்ன பொண்ணு, நான் பாட்டு கேட்டுட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு சும்மா நிக்கா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லத்தே, நடந்துட்டு வந்தோமா. சரி இனிமே வீட்டுக்கு போய் காபி போட்டு குடிக்க வேண்டியதானே. காப்பிக்கு ஸ்நாக்ஸ் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பாக்கெட் பிஸ்கட்டை வாங்கி பாக்கெட்ல வச்சேன். அதான் வர வழியில கீழே விழுந்துடப்படான்னு பிடிச்சு வச்சிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. ஓ அப்படியா, சரி சரி. ஆமா மொட்டச்சி, நீ என்ன இந்த பக்கம் தனியா நடந்து போயிட்டு இருக்கா? நானும் ஒன்னே மாதிரி தான் சாந்தா, வீட்டுல எவ்வளவு நேரம் தான் சும்மாவே உட்காந்துருக்குது. அதான் கொஞ்ச நேரம் அப்படியே நடந்தோம்னா வழியில நாலு பேரை பார்ப்போம், நாலு வார்த்தை பேசும்போது கொஞ்சம் நேரமும் போகும், உடம்புக்கும் கொஞ்சம் எக்ஸசைஸ் கிடைக்கும்ல, அதான் அப்படி நடந்து போயிட்டு இருக்கேன். அப்படியா, சரி சரி, அப்ப நீ வா வேலையை பாரு, நாங்க கிளம்புறோம். என்ன சாந்தா அதுக்குள்ள என்ன அவசரம்? இப்பதானே பாத்துருக்கோம், ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து பேசிட்டு தான் போயேன். இந்த மொட்டச்சி வேற நம்ம அவசரம் தெரியாம வழி அடைச்சிட்டு வந்து நின்னு கதை விட்டு நிக்கும். சரி மறுமுறையாவது முன்னாடி போக சொல்லுவோம்.
மருமொழி நீ முன்னாடி வீட்டுக்கு போ, நான் இந்த மொட்டைச்சி கூட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு வரேனா. என்ன சாந்தா மருமொழி எதுக்கு இப்ப விரட்டுக்கா? இருக்கட்டும் அவளும் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு சேர்ந்து போலாமே. இல்ல மொட்டச்சி வீடு என்ன தானே இருக்கு, நான் பேசிட்டு தனியா போயிருவேன். அவ முன்னாடி போனான்னா ஒரு கப்பு காப்பியை போட்டு வைப்பால, போன உடனே ஒரு கப்பு காப்பியை குடிக்கலாம்ல, வயிறு வேற கொஞ்சம் பசிச்ச மாதிரி இருக்கு, அதான் அவளை முன்னாடி போக சொன்னேன். அப்படியா, சரி சரி, அப்படின்னா அவ போகட்டும். சரி சின்ன பொண்ணு, அப்ப நீ முன்னாடி போ. மருமொழி என்ன பாத்துட்டு நிக்கா? அதான் போக சொல்லிட்டால, சீக்கிரம் முன்னாடி போ. முட்டை பத்திரம் மருமொழி. ஆ சரிங்க தே. ஆமா சாந்தா, உன் மொவன் என்ன வெளிநாட்டுல தானே இருக்கான், இப்ப எந்த நாட்டுல இருக்கானோ? வேலையெல்லாம் பரவாயில்லையா? ஒழுங்கா சம்பளம் எல்லாம் அனுப்புகானா? ஆமா முட்டாச்சி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. முன்னாடி தான் வேலையில கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னு சொன்னா, இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லபடியா இருக்கான். மாசம் மாசம் சம்பளத்தையும் கரெக்டா அனுப்பிடுவான். எந்த நாட்டுல இருக்கானோ? எந்த நாடுன்னு நமக்கு என்னமா தெரியும், ஏதோ அரபு நாட்டுல இருக்கேன்னு ஏதோ ஒரு நாட்டு பேரை சொன்னா நமக்கு வயசான காலத்துல அந்த பேரெல்லாம் மனசுல நிக்க செய்யும். சரி சரி, எந்த நாட்டுல இருந்தா என்ன, நல்லபடியா வேலை செஞ்சு எடுத்து இருந்தா நல்லதுதான். சரி முட்டாச்சி, அப்ப நான் கிளம்பட்டா? என்ன சாந்தா வந்தையில இருந்தே வீட்டுக்கு போறதுலே குறியா இருக்கிறியா, என்ன ஏதோ அவசரமா? ஒண்ணு இல்ல முட்டாச்சி, அதான் உன்ட்ட சொன்னேன் வயிறு பசிக்கும், நீ போனேன்னா மருமவா காப்பியை போட்டு வச்சிருப்பா, ஒரு கப் காப்பியை குடிச்சிருவேன். அப்படியா, சரி சரி, அப்ப நீ போ, நான் வேற யாராவது வர அவளை நீ பாக்கேன் கதை உடையக்கு. நேரம் காலம் தெரியாம கிடந்து பேசிட்டு கிடக்கா. இப்ப கதை உடலன்னு அந்த கிழவிக்கு இருக்க முடியாது போல. எல்லாரும் வீட்டு விஷயமா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அறியணும். சீக்கிரம் வீட்டுக்கு போய் மருமகள்கிட்ட சுட சுட ஆம்லேட்டை போட்டு சாப்பிடுவோம். மருமொழி மருமொழி எத்தே வந்துட்டியலா? ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காருங்க, ஆம்லேட் போட்டு கொண்டு வரேன். ஆ சரி மருமொழி, சீக்கிரம் போட்டு கொண்டு வா. எப்பவும் கடையிலேயே முட்டையை வாங்கி ஆம்லேட் போட்டு தின்னு தின்னு போர் அடிச்சு போச்சு. நாட்டுக்கோழி முட்டை கிடைக்காதான்னு பாத்துட்டு இருந்தோம், இன்னைக்கு சரியா மாட்டிருக்கு. எத்தே என்ன யோசிச்சுட்டு இருக்கிறிய? இந்தாங்க சுட சுட சுட்ட நாட்டுக்கோழி முட்டை ஆம்லேட் சாப்பிடுங்க. <laughs> கொண்ட மருமொழி கொண்டா சுட சுட ஆம்லேட். மருமகனா மருமதான், ஆம்லேட் ஆம்லேட் மாதிரி இல்லாம பீஸா மாதிரி எல்லாம் செஞ்சிருக்கா. யாம் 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 யாம். மருமொழி ஆம்லேட் சூப்பரா இருக்கு. சரி சரி நல்லா சாப்பிடுங்க தே. இன்னொரு ஆம்லேட் போட்டு கொண்டு வரட்டா? வேண்டாம் மருமொழி, இப்போதைக்கு இது போதும். வாசி முட்டையா இருந்தாலும் ஒரேடியா சாப்பிடக்கூடாது, உடம்புக்கு ஒத்துக்காது. நீயும் போய் ரெண்டு முட்டையை போட்டு ஆம்லேட் தின்னு உடம்பு தேத்து மருமொழி. எத்தை நான் என்ன முட்டையை திங்கலன்னு நினைச்சிட்டு இருக்கிறேன்? நான் வந்த உடனே ரெண்டு முட்டையை உடச்சு ஊத்தி ஆம்லேட் போட்டு தின்னாச்சு. சும்மா சொல்லக்கூடாது அத்தை, திருட்டு முட்டை திருட்டு முட்டை தான். என்ன டேஸ்ட் என்ன டேஸ்ட். சத்தம் போடாத மருமொழி, பக்கத்துல எவ்வளவு கேட்டுட்டு போய் நம்ம தான் முட்டையை களவாண்டி எடுத்துட்டு வந்தோடனே போட்டு கொடுத்துட போறாளுவ. நம்ம வீட்டுக்குள்ள நம்மள மீறி யாரத்தை வந்து ஒட்டு கேட்க முடியும்? அப்படியெல்லாம் நினைச்சிட்டு அசால்ட்டா இருந்துடக்கூடாது மருமொழி, புற பின்விளைவுகளை நம்ம தான் சந்திக்க வேண்டியதா இருக்கும். சரிங்க அத்தை, நீங்க ஆம்லேட்டை சாப்பிடுங்க, நான் போயிட்டு வேலையை பார்க்கேன்.
என்ன ஒரு முட்டையும் காணல, இந்த பக்கமும் ஒரு முட்டையும் காணல. தினமும் இந்த நேரத்துக்கு தானே முட்டை போடுவிய, இன்னைக்கு என்ன ஒருத்தர் முட்டை போடக்கூடாதுன்னு ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ? உங்களுக்கு நான் என்ன குறை வச்சேன்? வழக்கமா போடக்கூடிய சாப்பாடெல்லாம் போட்டுட்டு தானே இருக்கேன். ஒரு நாளும் நம்ம கோழி முட்டை போடாம இருந்தது இல்லையே, இன்னைக்கு நீ பார்த்து ஒரு முட்டையும் காணல. எல்லா கோழியும் ஒட்டு மொத்தமாவா முட்டை போடாம இருக்கும்? ஒரு முட்டையாவது கிடக்கணும்ல, ஒன்னையும் காணலையே. ஒருவேளை நம்ம எடுக்கிறதுக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லி எவ்வளவு எடுத்துட்டு போயிட்டாளா? ம், ஒண்ணுமே புரியலையே. யாரு எவட்ட போய் நம்ம கேட்கறதுக்கு? இதுக்கு தான் முட்டை போடக்கூடிய நேரத்தில் ஒரு இடமும் வெளியில போகக்கூடாது. இல்லைன்னா கோழி எல்லாம் அடைச்சு போட்டுட்டு தான் போகணும். கூட்டுக்குள்ளே கடந்து முட்டையை போடுங்க நீ.
என்னம்மா உஷா, என்ன தனியா நின்று புலம்பிட்டு இருக்க மாதிரி இருக்கு, என்ன விஷயம்?
அதுவா, தினமும் என் கோழி இந்நேரத்துக்கு தான் முட்டை போடும். இன்னைக்கு பார்த்து கொஞ்சம் வெளியில போயிட்டேன். இப்பதான் வந்தேன். வந்து பார்த்தா ஒரு முட்டையும் காணல. அதான் ஒட்டு மொத்தமா எல்லா கோழியும் எப்படி முட்டை போடாம இருந்துன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். உண்மையிலேயே எல்லா கோழியும் முட்டை போடலையா, இல்ல போட்ட முட்டையை எவ்வளவு தூக்கிட்டு போயிட்டாளான்னு பார்த்துட்டு இருக்கேன். யார்கிட்ட போய் கேட்கறது என்ன ஏதுன்னு சொல்லி ஒண்ணுமே புரியல. ஆமா முட்டைச்சியக்கா, இதுக்கு முன்னாடி என் வீட்டு பக்கத்துல யாராவது போனாவளா பாத்தியலா?
நான் யாரடியம்மா பார்த்தேன்? நானே வயசான காலத்துல பேச்சு துணைக்கு யாராவது கிடைப்பாவலான்னு சொல்லி ரோட்ல அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு கிடக்கேன். ஆ, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சாந்தாவும் அவன் மருமவ சின்ன பொண்ணு தான் இந்த வழியா நடந்து போனாவ. என்னன்னு கேட்டேன். நானும் மருமகளும் சும்மா கொஞ்ச நேரம் நடந்துட்டு வருவோமேனு வந்தோன்னு சொன்னாவ. சின்ன பொண்ணு பாக்கெட்ல என்னத்தையோ வச்சிருந்தா. என்னன்னு கேட்டேன். காப்பிக்கு ஸ்நாக்ஸ் கடையில இருந்து வாங்கிட்டு போறேன்னு சொன்னா. ஒருவேளை அவிய ரெண்டு பேரும் எடுத்திருப்பாவளோ?
சேச்சே, சின்ன பொண்ணு அப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் இல்லக்கா. சின்ன பொண்ணு எனக்கு நல்லா தெரியுமா, அவ தங்கமான பொண்ணாச்சே.
தங்கமான பொண்ணுதாமா, யாரு இல்லைன்னு சொன்னா. அவிய ரெண்டு பேரும் தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த பக்கமா நடந்து போனாவ. வேற ஒருத்தரும் போனதை நான் பார்க்கல, அதான் சொன்னேன். வேணும்னா அவியல்கிட்ட போய் ஒரு எட்டு கேட்டு பாரு. ஒருவேளை அவிய போகும்போது யாராவது இந்த பக்கமா போயிருக்கலாம்ல, அவிய பார்த்திருப்பாவல்ல, போய் என்னன்னு கேளு.
என்ன இந்த மொட்டைக்கா இப்படி சொல்லிட்டு போவு? சரி போய் கேட்டு தான் பார்ப்போம். கேட்கறதுல என்ன இருக்கு? ஒருவேளை அவிய இந்த பக்கம் நடந்து போகும்போது வேற யாராவது பார்த்துருக்கலாம்ல, போய் கேட்டு பார்ப்போம். சாந்தாக்கா, சாந்தாக்கா.
யாரு?
ஏக்கா நான் தான் உஷா வந்திருக்கேன்.
ஐயையோ உஷாவா, முட்டையை காணலன்னு தேடி வந்துட்டா போலயே. உஷா கிட்ட கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும். வா உஷா, வா வா. எப்படி இருக்க, நல்லா இருக்கிறியா? என்ன திடீர்னு வீட்டு பக்கம் வந்திருக்க?
அது ஒன்றும் இல்லை சாந்தாக்கா, எங்க வீட்டில் இன்னைக்கு கோழி போட்ட முட்டை ஒன்னையும் காணல.
அதுக்கு முட்டையை நான் எடுத்த மாதிரில என்கிட்ட வந்து கேட்க?
சாந்தாக்கா எதுக்கு இப்ப கோவப்படுறிய? முட்டையை நீங்க எடுத்தியேன்னு நான் சொல்லவே இல்லையே.
அவசரப்படாத சாந்தா, என்ன ஏதுன்னு தெரியாம நீயே வாயை கொடுத்து மாட்டிக்காத.
அது இல்லக்கா, வழக்கமா என் கோழி முட்டை போடக்கூடிய நேரத்துல தான் வந்து பார்த்தேன், முட்டையை ஒன்னையும் காணல. அதான் சரின்னு என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் வழியில மொட்டைச்சி அக்காவை பார்த்தேன். மொட்டைச்சி அக்கா தான் சொன்னாவ, நான் ஒருத்தரையும் பார்க்கலம்மா, சின்ன பொண்ணும் அவ மாமியாரம் தான் இந்த வழியா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போனாவ, அவியல்கிட்ட வேணா கேட்டு பாரு, வேற யாராவது இந்த பக்கமா போனாவளான்னு சொல்லுவாவன்னு சொன்னாவ. அதான் உங்கள்கிட்ட கேட்கலான்னு வந்தேக்கா.
நல்ல வேளை நம்மள சந்தேகப்படல. இந்த மொட்டச்சி வழியில பார்த்தது உடனே போட்டு கொடுத்துட்டாளே. ஓ அப்படியா?
நீங்க அந்த பக்கமா வரும்போது கோழி முட்டை போட்டிருந்ததை பாத்தியலாக்கா? வேற யாராவது அந்த பக்கமா வந்தாவளா?
நான் எங்க பார்த்தேன் கோழி முட்டை போட்டுச்சா இல்லையானு. நானே வயசான காலத்துல கொஞ்ச தூரம் நடந்துட்டு வருவோன்னு தான் மருமவ சொன்னாலேன்னு மருமவ கூட நடக்கைக்கு வந்தேன். ஆனா யாரோ ஒருத்தங்க முக்காடு போட்டுட்டு அந்த பக்கமா போனாவ. யார் என்னதுன்னு கூப்பிடறதுக்குள்ள ஓடி போயிட்டாவ. கையிலையும் ஒரு கவர் வச்சிருந்தாவ. ஆளு பொம்பளையா ஆம்பளையா யாரு என்னன்னு பார்க்கல.
அப்படியா? அப்படின்னா அந்த களவாணி பையன் தான் என் முட்டையெல்லாம் எடுத்துட்டு போயிருக்கணும். அதான பார்த்தேன், நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு. என் கோழி எப்படி முட்டை போடாம இருக்கும், அதுவும் எல்லா கோழியும் ஒரே மாதிரி முட்டை போடாம எப்படி இருக்கும்னு தான் பார்த்தேன். களவாணி பைய களவாணி பைய முட்டையை களவாண்டு திங்கக்கே வந்திருக்கானுவ. என் முட்டையை களவாண்டு தின்னு அந்த வாயெல்லாம் அவிஞ்சு போகட்டு.
குடலெல்லாம் அப்படியே வெந்து போகட்டு. என் முட்டையை தின்னாம்ல அவனுக்கு பேதியா புடுங்கிட்டு போனோம். முட்டையை திருடிட்டு போனவன் மட்டும் என் கையில கிடைச்சா அன்னையோடி அவன் செத்தான். எப்படியும் போனவன் அடுத்த முட்டை எடுக்கிறதுக்கு வராமலா இருப்பான். அப்ப பாத்துக்கிறேன். முதல்ல இந்த மனுஷன்ட்ட சொல்லி வீட்டை சுத்தி கேமரா வைக்க சொல்லணும். நம்ம கஷ்டப்பட்டு கோழிக்கு நோய் வராம ராத்திரியும் பகலும் இருந்து பார்த்தோம்னா நோகாம வந்து இவனை முட்டையை தூக்கிட்டு போறான. முட்டையை என் முட்டையை எடுக்க ஓடி வரக்கூடிய கை காலெல்லாம் விளங்காம போட்டு.
இந்த பாரு உஷா, என் வீட்டுல இப்படி எல்லாம் நின்னு நீ சாமம் போட்டுட்டு இருக்காத. இப்படி சாமம் போட்டதா இருந்தா என் வீட்டுக்குள்ள நிக்காத, தயவு செஞ்சு போ.
சரிக்கா, நான் போயிட்டு வாரேன். முட்டையை களவாண்டுட்டு போனவன் என் கையில ஒரு நாள் மாட்டாமலா இருப்பான். அன்னைக்கு பாத்துக்கிட்டேன் அவனை.
எத்தே, இந்த உஷாக்கா என்ன இப்படி சாமம் போட்டுட்டு போறாவ? ஒருவேளை அவிய சொன்னதெல்லாம் பழிச்சிருமோ? அட நீ எதுக்கு மறுமொழி பயப்படுகா? இவ சொன்னோட அப்படியே எல்லாம் பழிச்சிட போக பாரு. இதுக்கெல்லாம் பயந்தோம்னா சுட சுட ஆம்லெட் சாப்பிட முடியுமா? இதெல்லாம் மனசுல வச்சுக்காம போ, போய் கூட ரெண்டு முட்டையை போட்டு வேணாலும் ஆம்லேட்டை போட்டு சாப்பிடு.